அப்பா அம்மா குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா எல்லாரோட ஜாதக அமைப்பிலுமே வந்து ஒரே தசா புத்தி நடக்குது அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கும்?
ஒரு குடும்பத்தில் 2 பேர்த்துக்கும் 3 பேர்த்துக்கும் இந்த திசைகள் நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சாதகமான பலனை இந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய அந்த நல்ல திசைகள், யோக திசைகள் பேலன்ஸ் பண்ணி நன்மையும் தீமையும் கலந்தே நடக்கும். அது அந்தந்த திசையோட அந்த அமர்ந்து கிரகங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய திசையை வச்சு நல்ல பலன்கள் ஓங்கி நடக்கும். இந்த ராகு செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்கள் இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு 6ஆம் இடத்துல தீய கிரகங்கள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்ல பலனையும் கொடுக்கும். எதிரிகளே இல்லாத சூழ்நிலையை கொடுக்கும். உடம்புல வந்து நோய் நொடிகள் வீக்காக இருந்துச்சுன்னா இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் சுபரும் இருப்பாங்க, பாவரும் இருப்பாங்க. இப்போ மிதுன லக்கணம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு நல்லது செய்ய மாட்டார், சுக்கிரன் நல்லது செய்வார், சனி பகவான் நல்லா சூப்பராக நல்ல பலன்களை கொடுப்பார்.
இப்போ வந்து நல்ல தசைகள் நடக்குது அப்படின்னா அந்த ஃபேமிலி வந்து எந்த அளவுக்கு வந்து நல்ல நிலைமைக்கு வருவாங்க?
நல்லா இப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட திசைகள், ஒருத்தருக்கு சூரிய திசை, ஒருத்தருக்கு குரு திசை, ஒருத்தருக்கு செவ்வாய் திசை, இப்படி அந்த இதுக்கு யோகத்தை தரக்கூடிய திசையாக நடந்துச்சுன்னா குழந்தைங்க நல்லா படிக்கும். இப்போ அப்பா வந்து ஒரு 10 லட்சம் நஷ்டம் ஆயிறாரு அப்படின்னா பையனுக்கு வந்து ஒரு 20 லட்சம் லாபம் கிடைக்கும். ஒரு மனிதனோட ஆயுள் வந்து 120 வருடம். இந்த திசைகள்லாம் முழுசாக பார்க்குறது ஒரு கோடியில் ஒருத்தர் தான்.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோதிடர் திரு ராஜகோபால் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். AstroTamizha நேயர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என்னுடைய வணக்கம். ஓம் சரவண பவா.
இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியாக ஒரு சில விஷயங்கள் இருக்குது சார். இப்போ வந்து ஒரு மனிதனோட வாழ்க்கையில் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்கள் வந்து எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு வந்து தசா புத்திகள் வந்து ரொம்பவே முக்கியம் இல்லைங்களா? இப்போ ஒருத்தரோட வாழ்க்கையில் வந்து தசா புத்தி நடக்குது அப்படின்னா, இப்போ ஒரு வீட்டில் ஒரு அப்பா அம்மா குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களோட எல்லாரோட ஜாதக அமைப்பிலுமே வந்து ஒரே தசா புத்தி நடக்குது அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கும்? இது வந்து நிஜமாவே நல்லதா இல்லை இதை வந்து ஹேண்டில் பண்ணுறது எப்படி சார்? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் 4 பேர் இருந்தாங்கன்னா ஒருத்தர் சுக்கிர திசை நடக்கும், ஒருத்தருக்கு செவ்வாய் திசை நடக்கும், ஒருத்தருக்கு புதன் திசை, இப்படி மாறி மாறி நடக்கும். ஒரே நேரத்தில் ஒரு சிலருக்கு வந்து ஒரே ராசியில் பிறந்திருப்பாங்க, ஒரே நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க, 2 திசைகள் சந்திக்கிற மாதிரி பிரச்சனைகளும் வரும். இப்போ மேச லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை நடக்குதுன்னு வச்சுங்க, 2 7 மாரகாதிபதி திசை. அந்த சுக்கிரனுக்குரிய பலன்களும் நடக்கும், அந்த மாரகத்துக்கு உண்டான அந்த இடர்பாடுகளும் நடக்கும். அப்போ இன்னொரு குழந்தைக்கு வந்து மிதுன லக்னம், அவங்களுக்கு சுக்கிரன் வந்து 5 12க்குரிய யோகமான திசை. அப்படிங்கிறப்ப இவங்களுக்கு வரக்கூடிய ஒரு பாதகமானது அது வந்து பேலன்ஸ் பண்ணிக்கும். அப்போ ஒரு குடும்பத்தில் 2 பேர்த்துக்கு 3 பேர்த்துக்கு இந்த திசைகள் நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சாதகமான பலனை இந்த இந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய அந்த நல்ல திசைகள், யோக திசைகள் பேலன்ஸ் பண்ணி நன்மையும் தீமையும் கலந்தே நடக்கும். அது அந்தந்த திசையோட அந்த அமர்ந்து கிரகங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய திசையை வச்சு நல்ல பலன்கள் ஓங்கி நடக்கும், தீய பலன்கள் கம்மியாக நடக்கும்.
ம்.
அது அதாவது கிரகங்கள் அமர்ந்திருக்கிறத பொறுத்து இருக்குதுங்க மேடம்.
ம். ம். மாரகாதிபதி அப்படின்னு சொல்லி ஒன்று சொன்னீங்க இல்லைங்களா, அப்படின்னா என்ன?
மாரகாதிபதினா ஒவ்வொரு லக்கணத்துக்கும் மாரகாதிபதி, பாதகாதிபதி இந்த மாதிரி கிரகங்கள் இருக்குது.
ம்.
இப்போ சரலக்கணத்துக்கு 2 7 மாரகம், ஸ்திரத்துக்கு 3 8 மாரகம், உபயத்துக்கு 7 11 மாரகம்.
ம்.
இப்படி ஒவ்வொரு கிரகத்து ராசிக்கும் ஒவ்வொரு ராசி இப்படி மாரகமாக பாதகமாக செய்யும்.
அது என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும்?
மாரகாதிபதிங்கிறது மாரகத்துக்கு ஒப்பான கண்டங்கள்.
ம்.
அது சரியான ஒரு யோகமான இடத்துல அமையல, ஒரு அது கூட சுபகிரகங்கள் இல்லாமல் ஒரு அசுபகிரகங்கள் சேர்ந்து அந்த திசை நடந்துச்சுன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், ஒரு அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி கண்டங்கள் கொடுக்கும், மாரகத்தை கொடுக்கும், சில இடர்பாடுகள், ஒரு விபத்தையோ ஒரு சிறு சின்ன பிரச்சனைகளையோ கொடுக்கும்.
ம்.
இப்போ பாதகாதிபதிங்கிறப்ப உடல்நிலையை பாதிக்கிறது, கஷ்டத்தை கொடுக்கறது, பொருளாதாரத்தில் இந்த கடன் பிரச்சனையில் சிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை அது கொடுக்குங்க. இப்படி தான் மாரகாதிபதி, பாதகாதிபதி. அது நல்லா சுபகிரகங்கள் பார்த்து ஒரு நல்ல சுபகிரகத்தோட சாரத்தில் அமைஞ்சு குரு பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க, அதோட பலனை குறைச்சிக்கும். அப்போ அதை பார்த்து அந்த ஜாதகத்தை பார்த்தா கரெக்டாக சொல்லலாம். கரெக்டாக.
இப்போ தசா புத்தி ரெண்டுமே இருக்கும் இல்லைங்களா? இப்போ ஒரு தசை நடக்குதுன்னா எல்லா கிரகத்தோட புத்திகள் நடக்கும், இது வந்து மாறிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், ஆமாம்,
இப்போ வந்து ஒரே தசையில இருக்காங்க அப்படின்னா புத்திகள் வந்து வேற வேறையா இருக்குமா, இல்ல புத்திகளும் ஒரே மாதிரி இருக்குமா?
ஆமாம். புத்திகள் வந்து இப்போ சூரிய திசை, சுக்கிர புத்தி, சுக்கிர புத்தி செவ்வாய் திசை, இப்படி மாறி மாறி நடக்கும்.
ம். ம்.
அந்தந்த புத்திகள் வந்து அந்த கிரகம் இருக்கிற இடத்துலேருந்து 6 8 அமையக்கூடாது.
ம்.
திசையை நடத்தக்கூடிய கோலும் புத்தியை நடத்தக்கூடிய கோலும் 6 8 வராமல் இருந்து 12ஆம் இடத்துல இருக்காமல் இருந்து அது ரெண்டும் நட்பு கிரகங்களாக இருந்துச்சுன்னா நல்ல பலன்கள் நல்லா ஓங்கி நடக்கும்.
ம். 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 ஒரு உதாரணத்துக்கு சொல்ல முடியுமா? இப்போ ஒரு லக்னத்துக்கு 6 8 அப்படிங்கும் போது வந்து என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும்?
6 8 இப்போ 6ஆம் அதிபதியோட திசை நடக்குது. ஒருத்தருக்கு வந்து லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியோட திசை நடக்குதுன்னா அந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய கிரகம் வந்து அந்த ராகு, செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்கள் இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு 6ஆம் இடத்துல தீய கிரகங்கள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்ல பலனையும் கொடுக்கும், எதிரிகளே இல்லாத சூழ்நிலையை கொடுக்கும்.
ம்.
ஆனால் உடம்புல வந்து நோய் நொடிகள், விபத்துகள் ஏற்படுறது, அக்கம் பக்கம் சண்டை சச்சரவுகள் ஏற்படுறது, அந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும்.
ம்.
அந்த 8ஆம் அதிபதி திசை நடந்துச்சுன்னா விபத்துகள், கண்டங்கள், மரணங்கள்.
ம்.
ஒவ்வொரு கிரகத்துக்கும் இப்போ செவ்வாய் 8 இருந்து 8 திசை நடந்துச்சுன்னா ஆயுதங்களால் பிரச்சனைகள் வரும், வண்டி வாகனத்தில் பிரச்சனை வரும்.
ம்.
இதே சுக்கிரன் 8ல் நின்று திசை நடத்துதுன்னு வச்சுக்கோங்க, பெண்களால் இடர்பாடுகள், பெண்கள் வகையில் அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி சின்ன பசங்களாக இருந்தால் லவ்வில் காதல் வலையில் சிக்கிறது, இதே பெரியவங்களாக இருந்தால் மனைவி வகையில் பிரச்சனைகள் வர்றது, இப்படி பிரச்சனைகள் வரும்.
ம். ம். ம்.
அந்த கிரகத்தை பொறுத்து இருக்குது. ராகு 8ல் இருந்தாலும் மரணத்துக்கு ஒப்பான கண்டத்தை கொடுக்கும். இப்படி எந்தெந்த கிரகங்கள் 8ஆம் இடத்துல இருக்க முடியும். இதே 12ல் இருந்து திசை நடத்துச்சுன்னா நம்ம உள்ளூரில் இல்லாமல் வெளியூர் வெளிநாடு போனால் ரொம்ப யோகமாக இருக்கும். நம்ம உள்ளூர்லேயே நம்ம சொந்த இடத்துலையே இப்படி இருந்தோம்னா 12ஆம் அதிபதி திசை இருக்கும்போது வீணாக விரயங்கள், செலவு, கடன், தொல்லை இதில் தான் மாட்டிக்கணும். இது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும்.
இப்போ தசாபுத்தி கால்குலேட் பண்றீங்க இல்லைங்களா? இப்போ ஒருத்தருக்கு வந்து நல்ல தசாபுத்தி அப்படிங்கும் போது நீங்க அதை எப்படி கால்குலேட் பண்றீங்க? இவங்களுக்கு வந்து நல்ல தசாபுத்தி தான் நடக்குது அப்படின்னு சொல்லும் போது வந்து என்ன மாதிரியான பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து நீங்க பார்ப்பீங்க?
இப்போ மேசராசி 5 கூடிய சூரிய திசை நடக்குது, யோகாதிபதியோட திசை. அவரும் நல்ல இடத்துல அமர்ந்து ஒரு கேந்திரத்துலேயோ திரிகோணத்துலேயோ இருந்து அமர்ந்து திசை நடத்துன்னு வச்சுங்க. கல்யாணம் ஆயிருந்தாங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மனம் நல்லா தெளிவாக கிடைக்கும். தகப்பனாரோட ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், தகப்பனாருடைய சொத்து, தாத்தாவோட சொத்து, தந்தையோட அனுகூலம் நல்லா கிடைக்கும். அதே மாதிரி புத்திரங்களும் நல்லாயிருக்கும், பூர்வ புண்ணியமும் நல்லாயிருக்கும், சொத்து கிடைக்கிறது. இந்த மாதிரி அரசியல், அரசாங்கத்தோட நன்மைகள், அரசாங்கத்தில் வந்து நமக்கு உடனே காரியங்கள் நடக்கிறது, இந்த மாதிரிலாம் நடக்கும். இதை வச்சு தான். இப்போ 9 கூடிய குரு திசை நடக்குது. நல்ல படிப்பு, கௌரவம், ஆன்மீகம், இந்த மாதிரி விஷயத்தில் நல்லாயிருக்கும். இப்படி அதே 4 கூடிய சந்திர திசை நடக்குது. தாய் வழி உறவுகள்னால நல்ல யோகம் கிடைக்கும். வண்டி, வீடு, வாகனம் இதெல்லாம் சிறப்பாக அமையும். இப்போ இந்த ஒரு லக்கணத்துக்கு வச்சு நம்ம இந்த 4, 4, 5, 9 இந்த மாதிரி திசையெல்லாம் நடந்துச்சுன்னா 7ஆம் அதிபதி சுக்கிர திசை நடக்குதுன்னு வச்சுங்களேன், திருமணம் சீக்கிரம் நடக்கும். அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி வீடு நல்லா அமையும். வண்டி, வீடு, சொகுசான வீடு, வண்டி, வாகனங்கள் நல்லா அமையும். இதே இப்போ 6 கூடிய புதன் திசை நடக்குது. அந்த மாதிரி திசை நடக்கிறப்ப நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடம்புல நோய் நொடிகள் வர்றது, கடன் பிரச்சனையில் சிக்கிக்கிறது, எதிரிகளோட தொல்லைகள் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். உடம்புல ஸ்கின் பிரச்சனை, அந்த புதன் அமர்ந்திருக்கிற நிலைமையை பொறுத்து வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை கரெக்ட் பண்ணிக்கணும். அந்த புதனுக்குரிய பரிகாரங்கள், வழிபாடுகள்லாம் செஞ்சோம்னா ஓரளவுக்கு அந்த தாக்கத்தில் வந்து தப்பிச்சுக்கலாம்.
இப்போ வந்து சுப கிரகங்கள் அசுப கிரகங்கள் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? இப்போ அசுப கிரகங்களுக்கு வந்து அதற்குண்டான தாக்கத்தை வந்து செய்யதா செய்யுது. இப்போ சுப கிரகங்கள் அப்படின்னு எடுக்கும்போது வந்து அதுவுமே வந்து தாக்கத்தை தானே ஏற்படுத்துது.
ஆமாம், ஒவ்வொரு
அது என்ன மாதிரி? இப்போ கிரகங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நல்ல பலன்களா, வீக்காக இருந்தால் என்ன மாதிரியான பலன்?
வீக்காக இருந்துச்சுன்னா இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் சுபரும் இருப்பாங்க, பாவரும் இருப்பாங்க. இப்போ மிதுன லக்னம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு நல்லது செய்ய மாட்டார், சுக்கிரன் நல்லது செய்வார், சனி பகவான் நல்லா சூப்பராக நல்ல பலன்களை கொடுப்பார். இப்போ குரு திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, குரு வந்து 7ஆம் அதிபதி, பாதகத்தை தான் கொடுப்பார், திருமணத்தை லேட் பண்ணுவார். திருமண வகையில், மனைவி வகையில் என்றைக்கும் எப்போதுமே மிதுன லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 60% தான் வாழ்க்கை.
மனைவி கூட ஒரு 100% திருப்தியாக வாழ முடியாது. அதே மாதிரி 10 கூடிய திசைனாலும் கேந்திராதிபத்திய தோஷத்தை கொடுத்துருவார். ஆக மிதுன லக்னத்துக்கு குரு திசை வரக்கூடாது. சனி திசை வந்தால் டாப்பு. அதே மாதிரி சுக்கிர திசை வந்தால் அருமை. அதே மாதிரி 6 கூடிய அந்த செவ்வாய் திசையும் வரக்கூடாது. இப்படி ஒவ்வொரு லக்னம் ஒவ்வொரு ராசிக்கும் திசா புத்திகள் இருக்குது.
இப்போ வந்து ஒரு ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரே தசை நடந்துச்சுன்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் தானே பேசிகிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
இப்போ வந்து நல்ல தசைகள் நடக்குது அப்படின்னா அந்த ஃபேமிலி வந்து எந்த அளவுக்கு வந்து நல்ல நிலைமைக்கு வருவாங்க?
நல்லா நல்ல திசை.
அதுக்கு ஏதாவது உதாரணத்தோட சொல்ல முடியுமா?
மேச லக்னம் குரு திசை நடக்குது, 9 கூடிய திசை பார்த்தீங்கன்னா திசையோ புத்தியோ நடக்குது. அந்த குரு வந்து சிம்மத்தில் இருக்கார், பாக்கியாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட திசைகள், ஒருத்தருக்கு சூரிய திசை, ஒருத்தருக்கு குரு திசை, ஒருத்தருக்கு செவ்வாய் திசை, இப்படி அந்த இதுக்கு யோகத்தை தரக்கூடிய திசையாக நடந்துச்சுன்னா குழந்தைங்க நல்லா படிக்கும், நல்லா மார்க் எடுக்கும், வீட்டில் ஒரு பெரியவங்களுக்கு வேலை கிடைக்கும், மனைவி இவங்களுக்கெல்லாம் ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை நடக்கிறப்ப குடும்பமே ஒரு சந்தோஷமாக தானே இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா வீடு, வாகனம் எல்லாமே நல்லபடியாக அமையும், சொத்து சேரும், பணம் சேரும். அப்போ அவங்க ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க. ஒரு வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான அந்த அந்த திசை வடக்கு நடக்கிற வரைக்குமே எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதில் தான் இப்போ குழந்தைங்கள்லாம் நல்லா படிக்கிறது, பெரிய லெவலுக்கு போகிறது எல்லாமே அதில் தான் நடக்கிறது. அது அமைகிறத பொறுத்து இருக்குது. அந்தந்த கிரகங்கள் ஒவ்வொரு லக்னத்துக்கும் கிரகங்கள் யோக கிரக சாரத்தில் இருக்குதா, பார்க்குற கிரகம் என்ன பார்க்குது, அமர்ந்த வீடு, இதெல்லாம் வந்து அவங்கவுங்க ஜாதகத்தில் கரெக்ட் பண்ணி பார்த்து தான் சொல்ல முடியும். இது நம்ம வந்து சொல்கிறது பொதுவான பலன் தான். அவங்கவுங்க ஜாதகத்தை பார்க்குறப்ப அதை நம்ம கரெக்டாக சொல்லலாம், துல்லியமாக சொல்லலாம்.
இப்போ வந்து ஒரே தசா புத்தி நடந்துச்சுன்னா இந்த மாதிரி சொல்றீங்க இல்லைங்களா? இப்போ வந்து வேற வேற தசா புத்திகள் நடக்குது. இப்போ ஒருத்தருக்கு வந்து நல்ல தசை நடக்குது, இன்னொருத்தருக்கு வந்து ஒரு மோசமான திசைகள் நடக்குது அப்படின்னா அந்த தாக்கம் வந்து குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து பாதிக்குமா இல்லை எப்படி?
ஆமாம், ஆமாம். இப்போ ஒரு பையனுக்கு துலா லக்னம், இப்போ சனி திசை நடக்குது. இப்போ சனி திசை வந்து நல்ல துலா லக்னத்துக்கு யோகமான திசை. இதே அவங்க அப்பாவுக்கு வந்து அவரும் துலா லக்னமாக இருந்து அவருக்கு வந்து குரு திசை நடக்குது. இப்படி நடக்கிறப்ப ஒருத்தருக்கு வந்து யோகமான பலன், ஒருத்தருக்கு வந்து தீய பலன் தான் கொடுக்கும். அப்போ அந்த ரெண்டு கிரகத்தில் எது நல்லா வலுவாக இருக்குது அதை நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். இவருக்கு வந்து கொஞ்சம் தீமையான நல்ல இவரை விட இவர் மார்க் அதிகமாக வாங்கியிருந்தாருன்னா அதை இதை பேலன்ஸ் பண்ணிக்கும். இப்போ அப்பா வந்து ஒரு நஷ்டம், ஒரு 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 10 லட்சம் நஷ்டம் ஆயிறாரு அப்படின்னா பையனுக்கு வந்து ஒரு 20 லட்சம் லாபம் கிடைக்கும். அப்போ அந்த 10 லட்சம் போனால் ஒரு 10 லட்சம் லாபம். இப்படி தான்.
ஒருத்தருக்கு யோகமான பலன், ஒருத்தர் தீய பலன் மட்டும்னா இப்படி தான் பேலன்ஸ் பண்ணிக்கும். ரெண்டு பேருக்குமே கஷ்டமாக இருந்துச்சுன்னா அது சொல்ல முடியாது. அவங்கவுங்க கர்மா பலன், அவங்க பூர்வ புண்ணிய இதை தான் வச்சு தான் சொல்ல முடியும். அவங்க கஷ்டத்தை தான் அனுபவிச்சாகணும். குடும்பமே கஷ்டப்படுறது, அவமானப்படுறது, வீட்டை விட்டு வெளியூர் போகிறது, கடனால் சில பிரச்சனைகள்லாம் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி பலன்கள்லாம் நிறையா நடக்கும். அது அவங்கவுங்க யோகா, அவங்களுடைய பூர்வ புண்ணிய இது கர்மாவை பொறுத்து தான் இருக்குது. பார்த்தோம்னா சொல்லலாம்.
இப்போ வந்து ஒரு விஷயம் புதுசாக ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, அடுத்த கட்டமாக மூவ் ஆகணும் அப்படிங்கும் போது இந்த தசாபுத்திகள் எந்த அளவுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்?
திசா புத்திகள் அவங்களுக்கு வரக்கூடிய, இப்போ ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னா 10ஆம் இடத்தோட தொடர்பு, 10ஆம் இடத்துல இருக்க கிரகங்கள், 10ஆம் இடத்த பார்த்த கிரகங்களுடைய திசா புத்தி நடந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அதே அந்த கிரகங்கள் வந்து நல்ல இடத்துல நின்று, சுப கிரகங்களோட யோகி சாரத்தில் நின்று, அந்த லக்னத்துக்கு பாதகம் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு இடத்துல நின்று பார்த்துச்சு அப்படின்னா அவங்க எந்த தொழில் செஞ்சாலும் சிறப்பாக இருக்கும். இப்போ அந்த தொழில் அந்த கிரகங்கள் வந்து சரியில்லை, இப்போ மிதுன லக்கணத்துக்கு, இப்போ மேச லக்கணத்துக்கே வச்சுக்கோங்க, 10 கூடிய சனி அவர் வந்து சரியில்லாத இடத்துல நிற்க, வேறு 6லேயோ 8லேயோ நின்று திசை நடத்துச்சுன்னா அப்படின்னா அவங்க சொந்த தொழில் செய்யக்கூடாது, சம்பளத்துக்கு தான் வேலைக்கு போகணும். அதே மாதிரி இப்போ 10ஆம் அதிபதி வந்து ஒரு 5லேயோ 10லேயோ நின்று சுபகரங்கள் பார்க்குது, லக்னத்துலேயே நிற்கிது, 2ஆம் இடத்துல நிற்கிது, தொழில் நல்லாயிருக்கும், சுயதொழில் செய்யலாம். படிப்புக்கு பார்த்திங்கன்னா இப்போ மேச லக்னம் 4 கூடிய சந்திரன், 4ஆம் இடத்துல நல்ல குரு உச்சம், சந்திரன் ஆட்சி, இந்த மாதிரி சுபகரங்கள் நின்று திசை புத்தி நடந்துச்சுன்னா படிப்பு அவங்க என்ன விரும்பின படிப்பு நல்ல ஒரு நல்ல மார்க் எடுத்து கவுன்சிலிங்கில் நல்ல இப்போ மார்க் எடுத்து நல்ல இலவசமாகவே படிக்கலாம். அந்த மாதிரி படிப்பும் வரும். அந்த அந்த திசைக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க தொழில், படிப்பு எல்லாமே அமையும்.
இப்போ வந்து அசுப கிரகங்களோட தசா நடக்குது, இல்லை சுப கிரகங்களே வந்து வீக்காக இருக்கும்போது தசா நடக்குது அப்படின்னா, இப்போ அந்தந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய இந்த கிரக பெயர்ச்சிகள் அதனாலயும் பிரச்சனைகள் வரதானே செய்யுது. ஸோ அந்த பிரச்சனைகளும் இந்த பிரச்சனைகளும் சேர்ந்து நடக்கும்போது வந்து எப்படி இருக்கும் சார் பலன்கள்?
இப்போ நம்ம ஒரு நல்ல நல்ல ஒரு கிரக திசையும் நடக்குது, நல்ல சுபகரங்கள் பார்வையும் இருக்குது, கோச்சாரத்தில் ஜென்ம சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது. அப்போ அந்த திசைகள் வந்து புத்திகள் நல்லா நடந்துச்சுன்னா அது வந்து அதிகமாக பாதிக்காது.
பெயர்ச்சிகள் பலன்கள் வந்து பாதிக்காது.
ஆமாம், பாதிக்காது.
ஓகே.
இந்த கோச்சாரங்கிறது ஒரு 30% தான். மீதி திசா புத்தி தான் 70% நம்மளை இது பண்ணிக்கும். திசா புத்திகளும் சரியில்லை, கோச்சாரமும் சரியில்லை, குரு இப்போ 6, 8 மறைஞ்சிட்டாரு, ராகு கேது பயிற்சியும் சரியில்லை, சனியும் ஜென்ம சனி நடக்குது, 7.5 சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குதுன்னா இப்போ ரெண்டுமே மாட்டி எடுத்துரும். இதுவும் சரியில்லை, திசா புத்தியும் சரியில்லை, கோச்சாரமும் சரியில்லை அப்படின்னா இறைவனை தவிர வேறு வழி இல்லை. கடவுள்கிட்ட தான் போய் சரணாகதி அடைஞ்சிடணும். அவர் பார்த்து எதுவும் சொன்னால் தான், அவங்க ஒன்றும் பண்ண முடியாது.
இந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் காலம் மீண்டு வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஏன்னா வந்து ஒரு ஒரு தசாபுத்தி காலகட்டமும் ஒரு ஒரு டைம் பீரியட் நடக்கும் இல்லைங்களா? அது குறிப்பாக சொல்ல முடியுமா? ஒரு ஒரு தசையும் எத்தனை வருஷம் ஆண்டுகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும்?
இப்போ திசைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல கேது திசை 7 வருடம், 7 வருடம்.
7 வருடம்.
அடுத்தது சுக்கிர திசை 20 வருடம். சுக்கிர திசை தான் இருக்கிறதுலையே பெரிய திசை.
தசை. ம்.
அடுத்தது சூரிய திசை 6 வருஷம்.
ம்.
அடுத்தது செவ்வாய் இது சந்திர திசை பார்த்திங்கன்னா 10 வருஷம். செவ்வாய் திசை 7 வருஷம் நடக்கும்.
ம்.
அதுக்கடுத்து ராகு திசை 18 வருஷம்.
ம்.
அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா குரு திசை 16 வருஷம்.
ம்.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சனி திசை 19 வருஷம்.
ம்.
அப்புறம் புதன் திசை 17 வருஷம்.
ம்.
மொத்தம் 120 வருஷம். ஒரு மனிதனோட ஆயுள் வந்து 120 வருடம்.
ம். ம்.
இந்த திசைகள்லாம் முழுசாக பார்க்குறது ஒரு கோடியில் ஒருத்தர் தான். 80 வருஷம் 90 வருஷம் தான் மெயின்.
ம்.
இந்த 120 வருஷங்கிறது மொத்த திசைகள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் வரும்.
இப்போ பிறக்கிறப்போ எந்த திசையில பிறக்கிறாங்களோ அதிலிருந்து தோராயமா ஒரு 2-3 திசைகள் வந்து பார்ப்பாங்க இல்லைங்களா?
ஆமாம், பார்ப்போம். இப்போ நீங்கள் கேது திசையில் பிறக்கிறாங்க அப்படின்னா சுக்கிர திசை, இது சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, சனி திசை வரைக்கும் வரும்.
ம். ம். ம்.
அந்த புதன் திசையை பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
அது நம்ம ஆயுள் நல்ல பலம் நல்லா இருந்துச்சுன்னா முழுசாக பார்க்கலாம்.
இப்போ வந்து சொசைட்டியில் வந்து நிறைய விதமான மக்கள் இருக்காங்க இல்லைங்களா? இப்போ வந்து நல்ல பேர் புகழ் அடைஞ்ச மக்களும் இருக்கிறாங்க, கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிற மக்களும் இருக்கிறாங்க.
ஆமாம்
அப்படி இருக்கிறப்போ அவங்களோட முடிவு அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு தான் போகிறாங்க. இப்போது நல்ல பேர் புகழ் இருக்கிறவங்களுமே வந்து ஏதாவது ஒரு உடல்நல குறைவால் தான் வந்து இறக்க நேரிடுறாங்க.
ஆமாம்.
ஸோ இந்த கிரகங்களோட அடிப்படை என்ன? இப்போ ஒரு மனிதனோட வாழ்க்கையில் நல்லதும் கொடுக்குது, கெட்டதும் கொடுக்குதுங்கும் போது இந்த தசாபுத்திகள், இந்த கிரகங்கள் இதெல்லாம் வந்து என்ன மாதிரியான விஷயங்களை வந்து சொல்ல வருது?
அவங்கவுங்க அது வந்து அவங்கவுங்க செய்கிற முன்னோர்கள் செய்கிற கொடுப்பின பாவ புண்ணியங்கள் தான். நம்மளுடைய முன்னோர்கள் செய்கிற புண்ணியம் அவங்களுக்கு நல்லா காப்பாற்றும். இப்போ ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல கேது இருந்துச்சுன்னா அவங்கள சொல்லலாம், எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காது. இறுதி காலத்தில் படுத்த மாதிரி இருக்கும், மேலே சொகுசாக போயிடுவாங்க, ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குது. அதே மாதிரி குரு இருந்தாலும் அப்படி தான். கடைசி 12ஆம் இடத்துல குரு இருந்தாலும் அதே மாதிரி 8ல் இருந்தாலும் அவங்கள வந்து வதை செய்யாமல் இயற்கையான முறையில் நல்ல மரணம் ஏற்படும். இதே 8ஆம் இடத்துல 12ஆம் இடத்துல ராகு, சனி, சனி கேது சேர்ந்து இப்படி இந்த மாதிரி கிரகங்கள் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அவங்க இழுத்துக்கிட்டே ராகுலாம் சேர்ந்துச்சுன்னா ராகு வந்து எதையுமே வந்து நீட்டிச்சுக்கிட்டே போவார். அவ்வளோ சீக்கிரம் மரணம் ஏற்படாது. ஆனால் அந்த வேதனைங்கிறது அதிகமாக இருக்கும்.
ம்.
அதை நம்ம கட்டத்தை வச்சே சொல்லலாம். இந்த இந்த கிரகங்கள் எங்கே அமைஞ்சிருக்கோ அவங்களுடைய இறுதி காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடலாம்.
ம். ம். ம்.
அது அவங்க அவங்களுடைய கர்மா, பூர்வ புண்ணியம் தான். அதை வச்சு தான் சொல்ல முடியும்.
ம். இப்போ வந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, இப்போது கிரகம் தசை நடக்குது அப்படின்னா அதற்குண்டான பிரச்சனைகளோ பலன்களோ வந்து அனுபவிக்க தான் செய்யணும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ பிரச்சனைகள் மேலே பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு, எங்களால் ஹேண்டில் பண்ண முடியல அப்படிங்கும் போது நீங்கள் தீர்வாக வந்து என்ன சொல்வீங்க? என்ன மாதிரியான வழிபாடுகள் சொல்வீங்க? ஒரு எக்ஸாம்பிளோட இந்த தசை நடந்துச்சு, இந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான வழிபாடுகள் பண்ணுங்க.
இப்போ உங்களுக்கு கேது திசை நடக்குது. கேது வந்து ஒரு கஷ்டத்தை கொடுக்குறாரு. அந்த கேதுக்குரிய தெய்வங்கள் பிள்ளையார்பட்டி விநாயகர்.
ம்.
நம்ம முடிஞ்சவங்க பிள்ளையார்பட்டி போகலாம். வசதி உள்ளவங்க எனக்கு பிள்ளையார்பட்டி கோயில் வரைக்கும் போக முடியாதுங்க. அவங்கவுங்க இடத்துல இருக்கிற அந்த அரச மரத்தடி விநாயகரை வணங்கிக்கிட்டு வந்தாங்கன்னாவே போதும். அதே மாதிரி அவங்க தாய் வழி உறவுகள், பாட்டன் பாட்டி, தாய் வழி தாத்தா பாட்டிலாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி, சின்ன சின்ன உதவி, அவங்கள்ட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது, தாய் வழி உறவுகளை கவனிக்கிறது, இந்த மாதிரி இருந்தாலே அந்த இதில் இருந்து குறைச்சிக்கலாம்.
ம். ம். ம்.
நம்மளுடைய இறைவனை தான் நம்ம சரணடையணும், வேறு வழியே இல்லை.
ம். ம்.
அதே மாதிரி வாழ்வியல் பரிகாரம்னு பார்த்தா இதுதான்.
ம்.
தாத்தா தாய் வழியில் இருக்க பாட்டா பாட்டிகளில் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது. அந்த திசை நடக்கும்போது அவங்களுக்குமே பார்த்த தாய் வழி தாத்தா பாட்டிக்கே ஒரு பிரச்சனை கொடுக்கும்.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த தசாபுத்தி அப்படின்னா என்ன, தசாபுத்தி காலகட்டத்தில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், அதற்குண்டான பலன்கள், அதற்குண்டான தீர்வு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நம்ம நேர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி.